ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் பேரவைத் தேர்தலில் முற்போக்கு அணியினர் வெற்றி, இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு முன்னோட்டம். தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. Veeramani அவர்கள் அறிக்கை. இந்திய தலைநகர் புதுடில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர் பேரவைத் தேர்தலில் இடதுசாரி மாணவர்களின் அமைப்புகள் ஒன்றிணைந்து போட்டியிட்டு ஆர்எஸ்எஸ்ஸின் மாணவர் அமைப்பான ஏபிவிபியை தோற்கடித்துள்ளன. மதவாத பாசிச சக்திகளின் வீழ்ச்சிக்கு அச்சாரமாகவும் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு உற்சாக செய்தியாகவும் தலைநகர் டெல்லியிலிருந்து வந்துள்ள இச்செய்தி அமைந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து முற்போக்கு சிந்தனையுடைய மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வந்தது. இந்துத்துவ குண்டர்கள் பல்கலைக்கழக விடுதிக்குள் புகுந்து தாக்கினர். காவல்துறை ஒருதலைபட்சமாக நடந்து கொண்டது. பல்கலைக்கழக நிர்வாகம் செயலற்று நின்றது. ஆனாலும் அம்மாணவர்கள் இந்துத்துவ வெறியினருக்கு எதிராக தொடர்ந்து செயலாற்றிய வண்ணம் இருந்தனர். இந்த வெற்றியின் மூலம் அனைவரும் ஓரணியில் திரண்டால் மக்கள் விரோத சக்திகளை தோற்கடிக்கலாம் என்ற பாடத்தை மாணவர்கள் நடத்தி காட்டியுள்ளனர். இந்த வெற்றி இந்தியா முழுமைக்கும் தொடரட்டும். முதல் முறையாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்தும் மாணவர் பேரவைத் தலைவர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது இந்த வெற்றி மகுடத்தில் சமூக நீதிக்கு கிடைத்த மற்றொரு வைரக்கல் ஆகும். மாணவர் பேரவைத் தலைவர் தனஞ்சய், பொதுச் செயலாளர் பிரியன்ஷி ஆர்யா, துணைத் தலைவர் அவிஜித் கோஷ், இணைச் செயலர் முகமது சஜித் ஆகியோருக்கும் உடனின்று ஒத்துழைத்த மாணவர்களுக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்றுள்ள மாணவர்களை பாராட்டி ஆசிரியர் கி. Veeramani அவர்கள் வாழ்த்து கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்.